ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 27. யோகரந்தித கர்மானோ ஹிருதி யோக விபாவித்தே யோகினோயம் பிரபஸ்யந்தி யோகேசம் தம் ததோஷ்மி நதோஷ்மி அகம். டிரான்ஸ்லேஷன். பரமாத்மாவும் எல்லா யோக சித்திகளுக்கும் எஜமானரும் பக்தி யோகத்தை பயிற்சி செய்வதால் பலநோக்கு கர்மங்களின் விளைவுகளிலிருந்து பூரணமான தூய்மையையும் விடுதலையும் பெறும்போது பக்குவமடைந்த யோகிகளால் இதய மத்தியில் காணப்படுபவருமான அந்த பகவான் கிருஷ்ணருக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். இப்பொழுதெல்லாம் மக்கள் தங்களின் சிற்றின்பத்தையும் பேராசையையும் யோக பயிற்சியின் வாயிலாக பெருக்கிக் கொள்வதை உற்சாகப்படுத்துவதற்காக அநேக யோக நிலையங்கள் உள்ளன. ஆகவே யோகம் எனப்படும் இத்தகைய பயிற்சிகளில் மக்கள் மிகவும் ஆர்வம் செலுத்துகிறார்கள். ஆனால் உண்மையான யோக பயிற்சி இங்கு விளக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 12வது ஸ்கந்தம் 13ஆம் அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தியானாவஸ்தித தத்கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகின. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை எப்போதும் தியானத்தில் நிறுத்துபவரே சிறந்த யோகி ஆவார் என்பதே இந்த பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். மேலும் இது பிரம்ம சம்ஹிதையிலும் பிரம்மாவால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரேமாஞ்சனச்சுரித பக்தி விலோச்சனேன சந்தா சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் ஷியாமசுந்தரமச்சிந்த்ய குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. ஷியாமசுந்தரர் அல்லது பகவான் கிருஷ்ணர் கற்பனை கெட்டாத எண்ணற்ற இயல்புகளை கொண்டவர். அவரை தூய பக்தர்கள் பிரேமை என்னும் நீரால் நிரப்பப்பட்ட பக்தி கண்களுடன் தங்களின் இதயங்களில் காண்கின்றனர். அத்தகைய கோவிந்தனை, ஆதி புருஷரை நான் வணங்குகிறேன் என்பதே மேற்கூறிய பிரம்மா கூறிய பிரம்ம சம்ஹிதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பக்தி யோகி கருமை நிற மேனியுடன் கூடிய அழகிய தோற்றம் கொண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை, ஷியாமசுந்தரரை எப்போதும் காண்கிறார். யானைகளின் அரசனான கஜேந்திரன் தன்னை ஒரு சாதாரண மிருகமாக கருதியதால் பகவான் கிருஷ்ணரை காணும் தகுதி தனக்கு இல்லை என்று எண்ணியது. தன்னால் யோகத்தை பயிற்சி செய்ய முடியாதென்று அது அடக்கத்துடன் எண்ணியது. அதாவது மிருகங்களைப் போன்ற தேக அபிமானத்தை உடையவர்களாலும் தூய்மையற்ற உணர்வை கொண்டவர்களாலும் யோகத்தை பயிற்சி செய்ய முடியாது. ஆனாலும் இந்த காலத்தில் புலன்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களும் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்களும் மத கோட்பாடுகளை அல்லது சட்டதிட்டங்களை பின்பற்றாதவர்களுமான மக்கள் யோகிகளாக வேஷம் போடுகின்றனர். இதுவே அஷ்டாங்க யோகத்தை பயிற்சி செய்வதிலுள்ள மிகப்பெரிய குறையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.